ஓம் நமோ உச்சிஷ்ட நாராயண. எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு சின்ன படம் தான். என்னென்னா, முதல்ல உங்களாண்ட வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா ரெண்டு நாளாக வந்து கிளாஸ் இருந்துச்சு, அதனால் வந்து வீடியோ போட முடியல, சாரி. ஓகே, இன்றைக்கி வந்து சூரியனோட முத்திரைகள் வந்து முத்திரையில் மோதிரம், ஒரு மோதிரம் வந்து நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா, அதாவது வந்து இந்த சூரியனோட தோஷம்ன்றது இருக்கும் இல்லையா? இப்போ அவங்களோட உங்கள் உங்களோட ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்கும், தோஷங்கள் இருக்கும். எந்த வேலைங்களை பார்த்தாலும் வந்து ஆக மாட்டேங்குது, கல்யாணங்கள் நடக்க மாட்டேங்குது, வெற்றிகரமாக இல்லை, எவ்வளவு முன்னேற்றம் கொண்டு போகணும்னு நினச்சி ஓடி ஓடி உழைச்சாலும் வந்து செயல்பட்டு கிடக்கும். இது ஒரு வந்து சிம்ம ராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. அவங்க வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்ட நஷ்டங்கள் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. மேல் நோக்கி வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் வந்து அதுலேயும் வந்து தோல்வியாக தான் போய்கிட்டு இருக்கு. ரைட்டு. இப்போ இதில் என்னென்னா, இந்த சூரியனோட அதில் வந்து தோஷங்கள் வந்து இருக்கும். நீங்கள் அது வந்து உங்களோட ஜாதகங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடிபட்டிருந்தால் மட்டும்தான் ரொம்ப பாதிப்பு உங்களுக்கு இருக்கும். சரி, அவங்க வந்து மாணிக்க கல் மோதிரம், அதாவது வந்து ஒரிஜினலாக வந்து நீங்கள் அதை அணிஞ்சிக்கிட்டிங்கன்னா அந்த எந்த ஒரு தோஷங்களை இருந்தாலும் அது சரி பண்ணும். இது சிம்மராசிக்கு ஆன்றது மட்டும் கிடையாது, பன்னெண்டு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக வந்து இதை அணையலாம். ஒரிஜினலாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது தோஷங்கள் வந்து உண்டாகும். இப்போ சும்மா ஒரு டூப்ளிகேட்டாக வாங்கி போடுறவங்க இது இதுதான் ஒரிஜினலுன்னு சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க. கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. அது ஒரிஜினலாக என்னன்றது வந்து செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இவங்க இது வந்து மோ மோதிரம் வந்து அணிஞ்சுக்கிட்டால் ராஜா வைபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இருக்கும், சரிங்களா? இதில் வந்து அரசியல் ஆகட்டும், நீங்கள் எந்த ஒரு கட்சியிலே ஆகட்டும், எதுலேயே ஆகட்டும், எல்லாத்துலேயும் முன்னாடி நீங்கள் தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஏழையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம பத்து பேர் முன்னாடி நம்ம நிற்கிற ஆள் இல்லை அப்படின்னு நீங்களாக நினச்சாலும் சரி, நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆனால் இது வந்து அந்த சூரிய பகவானே வந்து அந்த கிரகத்தில் வந்து இருக்காங்கன்னா அவங்க வந்து இது இந்த கல்லை வந்து நீங்கள் அணியும் போது அவங்க வந்து நல்லா பலமாக இருப்பாங்க, உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க, துணையாக இருப்பாங்க. உங்களை வந்து எதுலேயும் வந்து தோக்க விட மாட்டாங்க. கண்டிப்பாக இதில் ஜெய் ஜெயம்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். இது எல்லா ராசிங்களுக்கும் இருக்கும். அதை விட சிம்ம ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதை வந்து இதில் குலதெய்வம் சாபங்கள் இருந்தாலும் சரியாகும். இது தலைமுறை தலைமுறையாக வந்து சாபங்கள் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. குலதெய்வ சாப தீர்வு இது. இது வந்து முடிவாக இது அடுத்து வந்து இப்போ நீங்கள் இது இது பண்ணிங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து வர தலைமுறைக்கும் அந்த தோஷங்கள் வந்து இருக்காது. குலதெய்வம் வந்து உங்களுக்கு எப்போவுமே பக்கபலமாக இருப்பாங்க. அடுத்து வந்து இந்த கல்யாணம் ஆகாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம், அதாவது நீங்கள் பண்ணுவீங்க, கல்யாணங்கள் நடக்கும். இப்போ வந்து ஏஜ் அதிகமாகிடுச்சி, பொண்ணு கிடைக்கல, ஆம்பளை கிடைக்கல அப்படின்னெல்லாம் வந்து இப்போது சுற்றுவாங்க, நல்லா இடத்துல வந்து அமையலன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கல்யாணங்களும் வந்து நடக்கும். கல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, இல்லை ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு, இல்லை இப்போ ஆம்பளை ஆண் இல்லை பெண் இல்லை அப்படின்னு வந்து இருக்கவங்களுக்கும் வேண்டிட்டு இதை வந்து போட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள் வந்து இருக்கும். அந்த குழந்தை வந்து தெய்வீகமாக பிறப்பாங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கும். அது தலைமுறை தலைமுறையாக வந்து நல்லா நல்லா இருப்பாங்க, நல்லா வாழ்வாங்க. சரிங்களா? இது ஒரு சின்ன விஷயம். நான் சொன்னதில் உங்களுக்கு எது புரிஞ்சிச்சு இல்லைன்றது எனக்கு தெரியல. வாத வேலங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம குருஜி அவங்களுக்கு வந்து எப்போவுமே நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லது கெட்டது புரியுது புரியலை, கெட்டதுன்றது நான் கொடுக்க மாட்டேன், அது வேறு விஷயம். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் பேசுகிறேன். ஆனால் நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு எப்படி புரியுது அப்படின்றது எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க.
நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் முயற்சி பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு என்ன விஷயங்கள் வந்து தெரியல, தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி இதுவும் வந்து நீங்கள் கேட் கேட்கலாம். கால் பண்ணி பேசுங்க. அப்படி இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜில் வந்து கேட்டுக்கோங்க. முடிஞ்சால் நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம வந்து கிளாஸ் வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. அடுத்த வாரத்தில் வந்து மறுபடி கிளாஸ் இருக்குது. கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். மாந்திரீகம்ன்றது வந்து இப்போது மறைஞ்சு போச்சு. இதில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. தங்கத்தை விட அதிகமான விஷயங்கள் வந்து நல்ல நல்ல விஷயங்களும் நிறைஞ்சு கிடக்கு. ஆனால் அதை எடுத்து செய்கிறதுக்கோ இல்லை அது காது கொடுத்து கேட்குறதுக்கோ அதை நம்ம செய்யறதுக்கோ யாரும் இங்கே தயாராக இல்லை. ஆனால் அது சித்தர்களோடதே போ போகிற மாதிரி இருக்குது. அவங்க கஷ்டப்பட்டு நம்மளோட தலைம தலைமுறைகளும் நம்ம பேர பேரண்டிங்களெல்லாம் வந்து அதை கற்றுக்கிட்டு செய்யணும், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ வந்து எது எல்லாமே இருக்குது. ஆனால் அப்போது கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்க எல்லாம் கண்டுபிடிச்சி இன்னைக்கு நடக்கிற என்ன நடக்குது அப்படின்ற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு வந்த ஒவ்வொரு விஷயங்களும் எழுதி நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் அது பயன்படுத்துகிறவங்க யாரும் இல்லை. வெறும் தங்கம் மட்டுமே வந்து தேடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது எதுக்காக கொடுத்துருக்காங்க, என்ன விஷயத்துக்காக கொடுத்துருக்காங்க? நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் ஏதோ அவங்களோட அனுமதியோட கொஞ்சம் நீங்கள் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காகவும், நீங்கள் அதை வந்து மரணம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து உங்களோட பாவ கர்மங்களும் தீர்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மன்றது இருக்காது. இப்போ நம்ம வந்து நாற்பது வயசு, ஐம்பது வயசு, இருபது வயசு, முப்பது வயசு இப்படியெல்லாம் வந்து இறந்துட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க எல்லாமே அடுத்தடுத்த ஜென்மத்தில் பிறப்பாங்க. பிறந்து மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களெல்லாம் வந்து அனுபவிப்பாங்க. இது நம்ம முழுமையாக வந்து வாழ்ந்து நம்மளோட பாவ கர்மங்களை வந்து தீர்க்கிறதுக்காக வந்து கொடுத்த கற்ப மருந்துங்க இதெல்லாம் பஸ்மமாக்கி அதில் அதை அந்த மருந்துங்களை நம்ம சாப்பிட்டு நம்ம பாவ கர்மங்களை வந்து இது ப அதை வந்து கழித்து நம்மளுக்கு நல்லது கெட்டதை வந்து நம்மளுக்கு தெரிஞ்சதை வந்து நாலு பேருக்கு கற்றுக் கொடுத்து சேர வேண்டியது. அது கர்மத்தையும் வந்து தொலைச்சி புண்ணியங்களும் வந்து சேர்த்து நம்மளோட தலைமுறைக்கு வந்து சேர்த்து கொடுக்கணும். அப்போது நீங்கள் தெய்வத்துக்கு அடிமையாக தெய்வத்துக்கு காலடியில் நீ உங்களுக்கும் கொஞ்சம் இடம் கிடைக்கணுன்றதுக்காக, அதாவது நம்மளுக்கும் கொஞ்சம் இடம் வந்து கிடைக்கணும்.
அப்படின்றதுக்காக இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயங்கள் நாலு மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக. ஆனால் இது எங்கேயும் போய் சேர்ற மாதிரியே இல்லை. ஆனால் கற்றுக்கிறதுக்கும் யாரும் தயாராக இல்லைன்றதான். ஏன்னா நான் பார்த்த அளவுக்கு வந்து அப்படி தான் இருக்குது. ஸோ ஓகே, அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் சொல்ல வேண்டிய சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் வேறு ஒன்றும் இல்லை. முடிஞ்சாலும் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா நேரடியாக சந்திக்கலாம். வகுப்புக்கு வர மாதிரி இருந்தால் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமா அதுவும் வந்து பார்க்குறோம், ஜாதகங்களும் பார்க்குறோம், உங்களுக்கு தேவையான பொருளுங்களும் வந்து சேர்க்குறோம். ஏன்னா இதில் வந்து உட்காந்து மனைக்கட்டு வந்து அது செய்கிறதுக்கு இப்போதைக்கு யாருக்கும் முடியாது. ஸோ வந்து வெறும் இங்கிலீஷு மாத்திரை மருந்து அது இதுன்னு கெமிக்கல் விஷயங்களுக்குள்ளார போகாமல் நம்ம இந்த கற்ப மருந்துங்களை வந்து சாப்பிட்றதுக்கு வாங்க. செய்ய முடியலனாலும் செஞ்ச இடத்துலாச்சும் வாங்கி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு பாவ கர்மங்கள் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து தீர்க்கிறதுக்காக வந்திருக்கோம். அந்த வேலையை வந்து முடிச்சு முழுமையாக முடிச்சிட்டு போகலாம். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.